ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. பிரியமானவர்களே, யோபுடைய வாழ்க்கையில ஒன்றன் பின் ஒன்றாக அநேக நஷ்டங்கள் யோபுடைய வாழ்க்கையில வருகிறது, இழப்புகள் வருகிறது. தன்னுடைய எல்லா பிள்ளைகளும் அவனுக்கு நஷ்டப்பட்டு போகிறது. தன்னுடைய எல்லா சொத்து சுகங்கள் அவனை விட்டு போகிறது. எத்தனையோ கஷ்டங்கள், பாடுகள், இழப்புகள் இத்தனை வந்த பொழுதும் வசனம் சொல்லுகிறது, யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. தன்னுடைய மனைவி தன்னை நிர்பந்தப்படுத்தும் பொழுது, தன்னை கட்டாயப்படுத்தும் பொழுது, ஆண்டவரை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்லும் பொழுதும் யோபு சாந்தமாக பதில் சொல்லுகிறார். யோபுடைய வாயிலிருந்து அப்பொழுதும் ஆண்டவரை குறித்து குறை சொல்லவோ பாவம் செய்யவோ இல்லாதபடி தன்னை காத்து கொள்ளுகிறான். யோபுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் இந்த காலை வேளையில படித்தறிய வேண்டிய காரியம், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சில இழப்புகள் வரும் பொழுது நாம் முதலாவது நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு கூட வாயினால் பாவம் செய்வோம். இரண்டாவது, நம்மை உண்டாக்கின தெய்வத்தோடு கூட நம்முடைய வார்த்தைகளின் பெருக்கத்தினால, வார்த்தைகளின் கடினத்தினால பாவம் செய்திட வழி உண்டு. என்னை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகள் மற்றுள்ளவர்களை காயப்படுத்த வேண்டாம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு முறிவு ஏற்படுத்திட வேண்டாம். வசனம் சொல்லுகிறது, நம்முடைய வார்த்தைகள் உப்பால் சாரமேறினதும் கிருபை பொருந்தினதுமாய் இருப்பதாக. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் நம்முடைய வாயின் வார்த்தைகளை குறித்து கவனமாயிருப்போம். யாரையும் நாம் முறிவேற்படுத்திட வேண்டாம். யாரையும் நாம் தவறாய் பேசிட வேண்டாம். யாரையும் நாம் குறைத்தும் மதிப்பிட வேண்டாம். நம்முடைய வாயிலே எக்காலத்திலும் தேவனை துதிக்கிற துதி இருக்கட்டும். கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபைக்குள் நான் உங்களை ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். God bless you.